தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் சார்பிலே இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கையின் உபதேசம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறேன். இன்றைய தினம் எச்சரிப்பு என்னவென்றால், மத்தேயு 16ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலே புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்னு சொல்லி சொல்கிறாரு. புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். எல்லாமே ஊமைகள் தான். மத்தேயு 13:35 உலகத்தோற்றம் முதல் மறைந்திருந்த சத்தியங்களை ரகசியங்களை ஊமைகளாக வெளிப்படுத்துவேன் ஒரு தீர்க்க தரிசனம் படி இயேசு எல்லாமே ஊமைகளாக உதாரணமாக சொன்னார். இப்போ நேருக்கு நேராக ஒரு விஷயம் சொல்கிறத விட அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி, அது ஒரு பழமொழி சொல்லி, அது ஒரு உலக நாட்டு நடப்பு ஒரு விஷயத்தை சொல்லி சொன்னால் தான் அவங்களுக்கு விளங்கும். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காற்று புஷ்பங்களை பாருங்கள், காகங்களை பாருங்கள் சொன்னார் இல்லையா உபதேசங்களில். அந்த மாதிரி இவங்க எதை பயன்படுத்துகிறாங்களோ, எதில் அவங்க இதாக இருக்காங்களோ அதையே உதாரணமாக சொல்கிறார். பொதுவாக சப்பாத்தி அப்பம் சாப்பிட்றது வைக்கிறது யூதர்களுக்கு வழக்கம். இதில் என்ன சொல்கிறாருன்னா, புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க. கொஞ்சம் புளித்த மாவு முழு மாவையும் உப்பை பண்ணிடும். அந்த புளித்த மாவில் அப்பம் செஞ்சு சாப்பிட்டா வகுத்தால் வாந்தி போகும், பேதி வந்துடும். அது நல்ல உணவாக இருக்காது. அதனால் நீங்கள் பிசைந்த புளிப்பில்லாத அப்பங்களை தான் நீங்கள் சாப்பிடணுமே தவிர, புதிதாய் பிசைந்த மாவைத்தான் நீங்கள் சாப்பிடணுமே தவிர, பழைய மாவையும் பழைய புளித்த மாவையும் புறம்பே தள்ளுங்கன்னு சொன்ன மாதிரி இந்த புளித்த மாவை குறித்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லி எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறார். இந்த உபதேசத்தை குறித்து சொல்கிறாருன்னு சீசர்களுக்கு தெரியல. அதனால் ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லி சீசர்கள் வந்து குழம்பிக்கிட்டு இருக்கும்போது அதில் விளக்கம் சொல்கிறார் இயேசு. 12ஆம் வசனம், அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லாமல், பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். கவனிங்க, பரிசேயர் சதுசேயர் என்ற பழைய ஏற்பாட்டுக்காரங்க, பழைய ஏற்பாட்டு ஊழியர்கள், பழைய ஏற்பாட்டு மேய்ப்பர்கள்.
அவங்க உபதேசம் முழுவதும் புளிப்பாக இருக்குது, அதை குறித்து எச்சரிக்கையா இருங்க. அவங்களும் யெகோவா கும்பிட்டு யெகோவா சாட்சின்னு தான் சொல்கிறாங்க. யெகோவா தேவன், ஏலோஹிம், மோசே செங்கடலை பிரிஞ்சது எல்லாம் பழைய ஏற்பாட்டையே தான் அவங்க சொல்கிறாங்க, கடவுளையே செய்தான் சொல்கிறாங்க. அதனால நம்ம ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மெய் கடவுள் ஒருவர் தான், அவரை தான் சொல்கிறாங்க, அவர் செஞ்ச அற்புதங்கள் தான் சொல்கிறாங்க. அதோட பாரம்பரியங்களை புகுத்துறாங்க. அவங்க நியாயப்பிரமாணங்களையும் கட்டளைகளையும் புகுத்துறாங்க. இவங்களுக்கு தெரியாது, மாவு தான் ஆனால் புளிச்சிருக்கிறது. அந்த மாதிரி கடவுள் கொடுத்த பிரமாணம் தான், அது காலாவதி ஆயிடுச்சு. நியாயப்பிரமாணம் வந்து முடிஞ்சு போச்சு. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாக இருக்கார். இவரோட நியாயப்பிரமாணம் முடியுது. ரோமர் 10:4 போட்டிருக்கு, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் நீதியாக இருக்கும்படி கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்காருன்னே போட்டிருக்கு. அப்படியே போட்டிருக்கு. நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக அவர் செயல்படுறாருன்னு சீசர்கள் பழைய ஏற்பாட்டுக்காரங்க அச்சப்பட்டாங்க. அப்போ ஏன் சொல்லும்போது நியாயப்பிரமாணத்தையாவது தீர்க்கதரிசனத்தையாவது அழிக்க வந்தேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அதை நிறைவேற்றத்தான் வந்தேனே தவிர அழிக்க வரலன்னு மத்தேயு 5:17 சொன்னார். நிறைவேற்ற வந்தேன்னு சொல்லும்போது சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லிட்டார். மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதிக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்துக்கு சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டாருன்னு கலாத்தியர் 3:13 உள்ளதும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன் அப்படின்னா நியாயப்பிரமாணம் விசுவாசத்துக்குரியதல்ல. நியாயப்பிரமாண கிரியைக்காரராக யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்காங்கன்னு அதில் 10ஆம் வசனம் 13ஆம் வசனம் 11ஆம் வசனம் இருக்குது கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில். கலாத்தியர் 2:21 நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமேன்னு இருக்கு. அதனால் அதில் ஒருத்தரும் நீதிமான் ஆக முடியாதனால அதன் மூலமாக எல்லாரும் நீதியானது தான், ஆனால் அது நிறைவேற்றாதனால எல்லாருக்கும் சாபம் வந்தது மாதிரி உலகம் முழுவதும் பாவிகளாக இருப்பதனால அந்த பாவத்தையும் இந்த சாபத்தையும் சுமந்து தீர்க்கத்தான் இயேசு உலகத்தின் இரட்சகராக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக முழு உலக மக்களுக்கும் வந்தார். யூதர்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும் வரல. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாக இருக்காருன்னு 1 யோவானில் 2:2 இருக்குது. அதனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தான் சகல பாவத்தை நீக்கி மனித வாழ்க்கையில் சுத்தமாக்க முடியுமே தவிர மிருக ரத்தமோ பழைய ரத்தமோ மற்ற சித்தாந்தங்களோ போதனைகளோ மற்றவங்க சொல்கிற பஞ்சு டைலாக் சத்தியமோ பாரம்பரியம் எந்த ஒரு மதம் கிரியைகளோ மனுஷனை பாவ மன்னிப்பை உண்டாக்காது. இரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பாங்க. மீட்பு இயேசு கிறிஸ்து மூலமாக தான் உண்டானது. அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நம்ம ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழோங்க மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமமும் கட்டளையிடப்படலைன்னு அப்போஸ்தலர்ல 4:12 இருக்குது. அதனால் பழைய ஏற்பாடு ரட்சிப்புக்கு தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாலே ரட்சிக்கப்படுவீங்கன்னு தான் இருக்குது. எப்படி தேவகுமாரனை விசுவாசிக்கிறது? ஆண்டவமாரே நான் ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சிறை அதிகாரிகள் பவுல் சீலாகிட்ட கேட்கும்போது அப்போஸ்தலர் 16 அதிகாரம் 30 அதற்கு 31 அவங்க சொல்கிறாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிப்புக்கு பழைய ஏற்பாடு உபதேசம் நியாயப்பிரமாணம் தேவையில்லை. அப்போஸ்தலர் 13:39 ஆதி அப்போஸ்தலர்கள் யூதர்கள் மத்தியில் ஊழியம் செய்யும்போது நியாயப்பிரமாணத்தினாலே எவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமானாக்க கூடாமல் இருந்தீர்களோ, விசுவாசிக்கிற எவர்களும் இவராலே அவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று தெரிந்திருக்க கடவுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்கள ரட்சிக்கிறதுக்கு, அவங்கள கிறிஸ்தவங்களாக ஆக்கிறதுக்கு பழைய ஏற்பாட்டுடைய வேதங்களை கையாண்டாங்களே தவிர, சுட்டி காட்டினாங்களே தவிர, இன்றைக்குள்ள சில தற்குறிய அப்போ சொல்ல பழைய ஏற்பாட்டை சொன்னாங்கள, பழைய ஏற்பாட்டை சுட்டி காட்டினாங்களே, பழைய ஏற்பாட்டையும் பேசி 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 தானே செஞ்சாங்கன்னா முட்டாளே, அவங்க பழைய ஏற்பாட்டுக்காரங்கப்பா. முத முத அவங்க மத்தியில் தான்ப்பா ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. அவங்களுக்கு தான் முத முத சத்தியம் சொல்லப்பட்டது. சொந்தமானதிலே வந்தார்ப்பா, சொந்தமானவர்களும் ஏற்றுக்கொள்ளலப்பா. மத்தேயு 10ஆம் அதிகாரத்தில் காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாருக்கே போங்க தவிர புறஜாதி நாடுகளுக்கு போகாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தான்ப்பா முத அனுப்புனார். மகிமின் கத்தரையை அறியாதனால சிலுவையில் அறைஞ்சு கொன்னாங்க. அறிஞ்சால் சிலுவையில் சிலுவையில் அறைஞ்சு கொண்டிருக்க மாட்டாங்களேன்னு 1 கொரிந்தியர் 2:8 பவுல் சொல்கிறான். அதனால் அவங்க வேதத்தை, அவங்க ஓய்வுனால, அவங்க தீர்க்க தரிசனங்களை, அவங்க மோசேயை, அவங்க நியாயப்பிரமாணங்களை விளக்கி அந்த தீர்க்க தரிசனக்குரியவர் இவர் தான், மோசே சொன்னது இவர் தான்ப்பான்னு சொல்லி அப்போஸ்தலர் 3:22 பேதுரு யூதர்களுக்கு சொல்லலையா? இவர் தான் மோசே சொன்ன தீர்க்கதரிசி, இவர் தான். அந்த மோசேயே உங்களை குற்றப்படுத்துவான்னு இயேசுவே சொன்னார்ல, அவன் என்னை குறித்து எழுதியிருக்கான்னு சொன்னார்ல.
அவங்க அதில் வெறியாக இருக்கிறதுனால அதை கையாள வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்யும்போது பழைய ஏற்பாட்டை கடைப்பிடிக்கலை. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அப்போஸ்தலர் 17 23லேருந்து 31ஆம் வசனம் வர அத்தனை பட்டம் புறஜாதிகளுக்கு பவுல் ஊழியம் செய்யும்போது பழைய ஏற்பாட்டை சொல்லலை. அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்தில் பூஜைசாரிக தேவர்கள் மனசுரூபம் எடுத்து வந்துட்டாங்கன்னு சொல்லி பூமாலை போட வரும்போது அவங்களுக்கு சொல்லலை. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகார கொர்நேலியு புறஜாதி வீட்டில் ஊழியம் செய்யும்போது பழைய ஏற்பாட்டை சொல்லலை. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நம்ம நிறையா உதாரணம் இருக்குது. பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள்னு ரோமர் 2:14 இருக்குது. புறஜாதிகளுக்கு நியாயப்பிரமாணம் இல்லை, பழைய ஏற்பாடு கிடையாது. அவன் யார்? மெயின் வந்து இயேசு தான். அவர் உலக இரட்சகர் என்ற அந்த அடிப்படையில் தான் உலகத்தில் உள்ள மக்களுக்கு பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்ததுனால தான் உலக மக்கள் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தவிர யூத மதத்துக்கு போக வேண்டிய பழைய ஏற்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இப்படி அழுத்தி அழுத்தி ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்குள்ள போதகர்கள் முழுவதும் நியாயப்பிரமாண போதகராக இஸ்ரவேல் போதகராக தான் இருக்கிறாங்களே தவிர கிறிஸ்தவ போதகராக இல்லை. புறஜாதியிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட வந்தவங்களை இயேசுவை அறிகிற அறிவிலே, தேவனை அறிகிற அறிவில் தான் அவங்கள கொண்டு போய் வளர்க்கணுமே தவிர பின்னாடி 4000 வருஷத்துக்கு முன்னாடி போன பழைய ஏற்பாட்டையும் அதையே தீர்க்க தரிசனங்களையும் அந்த தாவீது வந்தான், அவன் வந்தான், இவன் வந்தான், யோசுவா வந்தான், மோசே வந்தான், இதையே சொல்லி சொல்லி காலமெல்லாம் அந்த லேவி ஊழியத்தையே லேவியர்களுக்காக ஏற்படுத்த இஸ்ரேல் ஜனங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அதே ஊழியத்தையே சொல்லி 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 அவன் முட்டாளாக தற்கூரியாக இருந்ததோட இன்றைக்கும் மக்களை தற்கூரியாக்கி முட்டாளாக்கி வச்சுருக்கானே. எப்படி கிறிஸ்தவம் எழுப்புதல் உண்டாகும்? எப்படி இவங்க உருப்படியாக போகிறாங்க? இயேசுவே ஒரு லேவியர் இல்லையே, அவர் சீடர்கள் முழுவதும் லேவியர்கள் எவனும் கிடையாது. ஊழியம் மாற்றப்பட்டிருக்கு. இது அப்போஸ்தல ஊழியம் இல்லையா? மோசே மரணத்துக்கு ஏதுவான ஊழியம் செய்தான்ல இருக்குது. இயேசு ஆவிக்குரிய ஊழியம், இது ஆவி உயிர்ப்பிக்கும் எழுத்து கொல்லும் இருக்குது. அந்த ஊழியம் இந்த ஊழியம்னு ரெண்டு ஊழியத்தை பற்றி 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 9-10 இருக்குது. நீ எந்த ஊழியம் செய்கிற என்பது தானே கேள்வி. பழைய ஏற்பாடு முக்காடு, அது இயேசுவால் நீக்கப்பட்டதாக அதில் 14-15 இருக்கே, தெரியல உனக்கு? இந்த மாதிரி தற்கூரிகளுக்கெல்லாம் எப்படிடா விளங்கும்? தயவுசெய்து உங்கள் ஊழியத்தை மாற்றுங்க, கொள்கையை மாற்றுங்க, உபதேசத்தை மாற்றுங்க, எல்லாமே மாற்றுங்க. பழைய ஏற்பாட்டு ஆள்களை குறித்து உபதேசங்களை குறித்து எச்சரிக்கையாருங்க. அதுதான் புளிப்புள்ள அப்பம். இயேசு புதிதாய் பிசைந்த வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நானே என்று சொல்கிறார். யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 48. உங்கள் பிதாக்கள் வந்து பழைய மன்னாவை புசித்து செத்தாங்களேன்னு சொல்கிறார். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்று பிழைப்பான்னு சொல்கிறார். அதனால் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாடு புதிய அப்பம், பழைய ஏற்பாடு பழைய அப்பம். அது காலாவதியானது. அது வந்து புளிப்புள்ளது. தயவு செய்து அதை விட்டுருங்க மக்களே. கையெடுத்து கும்பிட்றேன். என்னைய தயவு செய்து, நான் ஒரு எளிய ஊழியக்காரன், என்னை பின்பற்றுங்கன்னு சொல்லலை. நான் ஒரு அமைப்பை ஏற்படுத்தலை. இயேசு தலைவராக இருக்கும்போது நான் எதுக்கு தலைவர்? அவர் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கும் போது அதைத்தான் நான் கடைப்பிடிக்கணுமே தவிர எனக்குன்னு ஒரு அமைப்பு எதுக்கு? எனக்குன்னு ஒரு எஜமான் தலைவர், எனக்குன்னு ஒரு ஸ்தாபனம், எனக்குன்னு ஒரு ஹெட் ஆஃபீஸ் எதுக்கு? எல்லாமே அவர் இருக்க அவரைத்தான் பின்பற்றி நம்ம போகணுமே தவிர நமக்குன்னு ஒரு கொள்கையாக ஸ்தாபனம் 10ல் 11 மாதிரி நானும் ஏற்படுத்த வேண்டிய தேவையில்லை. நம்ம எல்லாம் சகோதரர்கள். என் வார்த்தை உங்களுக்கு நல்லதாக இருந்தால் நம்ம எல்லாம் சேர்ந்து இயேசுவை பின்பற்றுவோம், ஆதி அப்போஸ்தலர்களை பின்பற்றுவோம். ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள கிறிஸ்தவங்களுக்காக எழுதப்பட்டதை சபைகளில் வாசிப்போம். சங்கீதம் வாசிக்கிறதை விட்டுட்டு நிருபங்களை வாசிங்க. நிருபங்களை வந்து இந்த சபையில் உள்ளதை அந்த சபைக்கு கொண்டு போய் வாசிங்க. அந்த சபையில் உள்ள நிருபங்களை கொண்டு வந்து இங்கே வாசிங்க. சத்தியமாக நிருபங்களை வாசிங்கன்னு சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 5:27 சத்தியம் வச்சு பவுல் சொல்கிறான். தயவுசெய்து சங்கீதம் வாசிக்காதீங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாடு, பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. நம்மெல்லாம் கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவங்களுக்காக எழுதப்பட்டதான் நிருபங்கள். நிருபங்களை படிங்க. படிக்க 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 சத்தியங்கள் விளங்கிட்டே இருக்கும். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிருவீங்க, சத்தியத்தை புரிஞ்சுக்கிருவீங்க. சரியான ஊழியத்தை நம்ம செய்யக்கூடிய அளவில் நம்ம வந்துடுவோம். அதை தயவுசெய்து என்னுடைய ஆலோசனையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என் ஆலோசனை இல்லை, ஆண்டவர் என்னை எழுப்பி சொல்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. தயவுசெய்து இதை அற்பமாக நினைக்காம இயேசு கிறிஸ்துவை தேவகுமார்னு விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தினுடைய வெளிப்பாடை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆகவே ஜனங்கள்லாரும் என்னை யாருன்னு சொல்கிறாங்கன்னு இந்த மத்தேயு 16 அதிகாரத்தில் கேட்கும்போது, இயேசு கேட்கும்போது எலியான்னு சொல்கிறாங்க, எரேமியான்னு சொல்கிறாங்க, திருக்கதில் எவனாவது ஒருத்தனாக இருப்பாங்க. இப்படித்தான் இன்றைக்கி சொல்கிறாங்க. உன்னை அப்பான்னு சொல்ல ஆசை, அப்பான்னு சொல்லவா, இல்லை அம்மான்னு சொல்லவா, உன்னை இப்போ அருள்நாதன் சொல்லவா, உன்னை இப்போ வந்து ஏதோ ஒருத்தன் யெசுவான்னு சொல்லவா, என்னமோ நரம்பு பிடிச்சி இழுச்சவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி உள்ள நாதாரிகள்லாம் கண்ட கண்ட வச்சுக்கிட்டு அன்னைக்கு மாதிரி இன்றைக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் என்னை யாருன்னு கேட்குறீங்கன்னு சீசர்களை கேட்குறாரு. பேதுரு சொல்கிறான், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இயேசு பாராட்டுறார், மாம்சமும் ரத்தமும் இது உனக்கு வெளிப்படுத்தலை, பரலோகத்தில் உள்ள பிதாவே உனக்கு வெளிப்படுத்தினார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொல்கிறார். எந்த கல்? பேதுரு அல்ல, அந்த ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு அந்த கல், கிறிஸ்துவின் கல் பாறை, அதில் என் சபையை கட்டுவேன். அதான் கிறிஸ்துவின் சபை.
ரோமர் 16:16 இருக்குது, கிறிஸ்துவின் சபையோர் உங்களை வாழ்த்துறாங்கன்னு இருக்கு இல்லையா? அதை ஒருத்தன் இன்னொருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவன் கிறிஸ்துவின் சபையாகாது. இந்த உபதேசத்தை உடையவன் தான். தர்மராஜன் பேர் வச்சா அவன் தர்மர் ஆகிடுவானா? உடம்பெல்லாம் வியாதியாக இருக்குது, ஆரோக்கியசாமின்னு பேர், அது பொருந்துமா? அதனால் பேர் வச்சதுனால இன்றைக்கி எவனும் எதுவும் ஆக முடியாது. இந்த உபதேசத்தை கடைப்பிடிக்கிறானா, இந்த சத்தியத்தில் உள்வாங்கிறானா, இதுதான் தவிர அவன் ஸ்தாபனத்துக்கு அவன் தலைவராக இருந்துக்கிட்டு இயேசுவை பின்பற்றுறான்னா என்ன அர்த்தம்? இயேசு தலைவராக இருக்கும்போது நீ என்னடா தலைவர்? நீ சகோதரர்கள். மத்தேயு 23:8 நீங்கள் எல்லாரும் சகோதரர்கள்னு சொன்னார். அதனால் அவர் தான் குரு. பரலோகத்தில் ஒருவர் தான் தந்தை. நீ ஆர்சியிலிருந்து வெளியே வந்து நானும் ஃபாதரு தந்தைன்னு தந்தைன்னு சொல்லுங்கள், அருள் தந்தைன்னு சொல்லுங்கன்னு என்னடா உன்கிட்ட மாற்றம் இருக்குது? நீயா வழிகாட்டி? அங்கேருந்து இப்போ தந்தைன்னு சொல்கிறது தப்புன்னு சொன்னாலும் வெளியே வந்த, இங்கே வந்துக்கிட்டு நீ நானும் தந்தை அப்படின்னா நீ இன்னும் மாற்றாடே சபை மாறி இருக்கே தவிர உன் மனமாற்றம் இன்னும் ஆகலையா? இன்னும் நீ தந்தைன்னு தானே அழைச்சிக்கிட்டு இருக்கிற. பைபிள் மாதிரி உள்ளவனே உள்ளதை கேக்கு மாதிரி செஞ்சு வெட்டுறான் அவன் ஒருத்தன் பிறந்த நாள் கொண்டாடுறானா? நீ பிறந்த நாள் கொண்டாடினாலே நீ மாம்சத்துக்குரியவன் தானே. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் இருக்குல்ல, அந்த மறுபடியும் பிறந்ததை நீ கொண்டாடினா நீ ஆவிக்குரியவன். நீ முத பிறப்பே கொண்டாடிக்கிட்டு இருந்தால் நீ மாம்சத்துக்குரியவன் தானே. மாம்ச சிந்த மரணம் தானே. மாம்சத்துக்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டாங்கல்ல. நீ மறுபடியும் பிறந்த மகிழ்ச்சியாக ஒரு பாவியின் மனம் திரும்புதல் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம், அதுதான் உனக்கு மகிழ்ச்சியை தவிர மாம்சத்தின்படி பிறந்தனால கேக்கு வெட்டுறேன்னு சொல்லி பைபிளை மாதிரி செஞ்சு அதை வெட்டிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அதை கையா தட்டுறான் ஐயா 1000 பேர். இவனா நமக்கு வழிகாட்டி, இவனா நமக்கு தந்தை. தந்தை பரலோகத்தில் உள்ள ஒருவரே தந்தை, பூமியில் எவனையும் சொல்லாதீங்கடான்னா நான் அப்படித்தான் சொல்லுவேன், தந்தை நான் தான் தந்தை. என்ன அது என்ன அது? பெர்க்மானஸ் ஐயா தயவு செய்து மாற்றிக்கிறணும். இதை கேட்டார்னா அவருக்கு காதுக்கு வந்து போச்சுன்னா, அவர் கண்ணுக்கு இது இந்த வீடியோ போச்சுன்னா நான் சொன்னது கரெக்டாக இருந்தால் அவர் மாற்றிக்கிறணும். எனக்கும் ஊழியத்தில் வெள்ளி விழா கொண்டாடும் போது அவர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, கடிதம் எழுதியிருக்காரு, இன்னும் வச்சுருக்கேன் கடிதம். அவர் நான் மதிக்கிறேன், நல்ல தேவ மனுஷன்தான். ஆனால் இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவருக்கு ஆள் இல்லை, தைரியம் கிடையாது யாருக்கும். நான் அவரை நேசிக்கிறேன், அவரை அன்பு செலுத்துகிறேன். நல்ல ஐயா தான், நல்ல பாட்டு, நல்ல 1ஆம் வால்யூம் 20ஆம் வால்யூம் வரைக்கும் அவர் பாடின பாட்டை யாரும் மறக்க முடியாது அந்த ஆதி காலத்தில். இப்போ தான் சினிமா பாணியில் போயிட்டார் தவிர சொன்னதே சொல்லிக்கிட்டு அவர் உபதேசம் இப்போ சத்தியத்தை சொன்னால் தானே சத்தியம் விடுதலையாக்கும். பாட்டை பாடியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே போகிறாருன்னா அது என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் அவருக்கு ஒரு சகோதரனாக, அவருக்கு ஒரு தம்பியாக நான் இதை சொல்கிறேன். அவர் நேசிக்கிறேன். அவரை ஏற்றுக்கிட்டால் இதை மாற்றிக்கிறணும். இனிமேல் ஃபாதர்னு என் பேரை போடாதீங்க, தேவ ஊழியர்னு போடுங்க.
அவருக்கு நான் ஊழியக்காரன், ஊழியக்காரனா பணிவிடக்காரன். இதை விட என்னையா பேர் இருக்குது? இயேசுவுக்கு பணிவிடக்காரன்னா அதை விட ஒரு பெருமை, ஒரு பெரிய பட்டம் இருக்கா? அதனால் தேவ ஊழியக்காரன் போடுங்க. ஃபாதர் என்ன, நீ ஃபாதர் என்ன? இப்போ அவன் என் முட்டாத்தனமாக சொல்லிட்டு திரியிறான்னு தானே நீ வெளியே வந்த. இங்கே வந்துக்கிட்டு நான் தொடர்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஃபாதரு? மக்களுக்கு நீ முன்மாதிரியாக காட்டுறதில்லை, எல்லாத்துலேயும் காட்டணும். எல்லாத்தையும் தயவு செய்து மாற்றிக்க ஐயா பெர்க்மான்ஸ் ஐயா. அவர் காதுக்கு போகிற வரைக்கும், அவர் கண்ணுக்கு போகிற வரைக்கும் இதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க, போகட்டும். ஆகவே புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க. பழைய ஏற்பாடு உள்ள வேதபார பரிசு, பழைய ஏற்பாடு உபதேசம் சுருக்கமாக சொன்ன போலாம். வேதபார பரிசேயர்னா பழைய ஏற்பாடு தானே, பழைய ஏற்பாடையே சொல்லிக்கிட்டு திரியிறான்ல, அவனை குறித்து எச்சரிக்கையாரு. சுருக்கமாக சொல்கிறேன், பழைய ஏற்பாடு போதிக்கிற போதகர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்கியா இன்றைக்கி நான் சொல்கிறது. அதனால் அவங்கள பின்பற்றாதீங்க. புதிய பிசைந்த மாவு வானத்திலிருந்து இறங்கின மன்னாவாகிய இயேசு தான். அதில் குறைக்காம கூட்டாமல் அப்படியே சாப்பிடுங்க. அதில் கழிவு பொருளே கிடையாது. மீனையும் கொடுத்தாரு, ஆனால் மீனில் கழிவு பொருள் இருக்குது, அதை முழுசாக சாப்பிட முடியாது. அதுதான் பழைய ஏற்பாடு. அப்போ புதிய ஏற்பாடு. இந்த ரெண்டு காரியங்களை தயவு செய்து புரிஞ்சு அறிஞ்சு செயல்படுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.